நோம்பு கஞ்சி, பிரியாணி அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்க வீட்லேயும்.
பாப்பா, ஆனந்தராஜ் சார் பிடிக்குமா உனக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் பக்கத்து வீடா?
ம்.
பாப்பி அடிக்கடி பாப்பி எதுக்காக?
கூப்பிடுவார்.
சென்னையில் இருக்கிற ஆனந்தராஜோட வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே அவருக்கு சொந்தமான இன்னொரு வீடும் இருக்குது. சென்னையில் ஆனந்தராஜோட வீட்டை நோக்கி தான் இந்த பயணம். பிரபல நடிகர் ஆனந்தராஜ் பாண்டிச்சேரிக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்த ஆனந்தராஜுக்கு இப்போது அறுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஆனந்தராஜ் ஸ்கூல் முடித்ததும் அவரை வந்து போலீஸ் ஆக்கணும்னு தான் அவரோட அப்பா ட்ரை பண்ணாராம். ஆனால் ஆனந்தராஜுக்கு சினிமாவில் நடிக்கணுன்ற ஆசை வந்ததால் மெட்ராஸில் இருக்கிற எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து சேர்ந்துட்டாராம். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது கர்நாடகாவில் இருக்கிற பிரபல நடிகர் சிவராஜ்குமார் கூட ஆனந்தராஜ் கூட படித்தாராம். இதுதான் ஆனந்தராஜ் சாரோட வீடு. சென்னையில் ஒரு மெயின் ஏரியாவில் அழகாக பிரம்மாண்டமாக பிரமாதமாக கட்டியிருக்காரு வீடு. முன்னாடி இருக்கிற இந்த ப்ளூ கலர் காரும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒயிட் கலர் காரும் ஆனந்தராஜ் சாரோடது தான். இந்த வீடு பின்னாடியும் ரொம்ப நீளமாக பிரம்மாண்டமாக ஒரு பங்களா மாதிரி இருக்குது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைஞ்ச ஆனந்தராஜ் அந்த கட்சியோட நட்சத்திர பேச்சாளராக வலம் வந்தார். ஆனால் ஜெயலலிதா மறைஞ்சதுக்கப்புறம் அதிமுகவிலேருந்து ஒதுங்கிட்டார். அதுக்கப்புறம் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணார். இந்த வீட்டிலே பாருங்கள், அம்மான்னு கல்வெட்டு வச்சுருக்காரு. இப்போ வந்து அவர் எந்த கட்சியிலையும் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியல. வீட்டோட காம்பவுண்டு செவர் கூட பாருங்கள், எவ்வளோ தனித்துவமாக அழகாக வித்தியாசமாக இருக்குன்னு. அந்த பெரிய பெரிய கல்லை கூட எவ்வளோ டிசைனாக வச்சுருக்காரு பாருங்கள். ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இப்போ அவர் சினிமாவிலேயும் அதிகமாக ஆர்வம் காட்டுறாரு. இப்போல்லாம் அவருக்கு நகைச்சுவை வேடங்கள் நிறைய வருது. அந்த வேடத்துலேயும் சிறப்பாக பண்ணுறாரு. வீட்டு காம்பவுண்டுக்கு உள்ளே இன்னொரு காரும் தெரியுது பாருங்களேன், அதுவும் அவரோட காரு தான். சினிமா படிப்பை முடிஞ்சிட்டு வாய்ப்பு தேடி அலைஞ்சுன்னு இருந்த ஆனந்தராஜுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சினிமா வாய்ப்பு கிடச்சிது. எண்பத்தி எட்டில் பிரபு சிவகுமார் நடிப்பில் வெளியான ஒருவர் வாழும் ஆலயம் படம் தான் ஆனந்தராஜோட முதல் படமாக. அதுக்கப்புறம் அவரோட முகத்தோற்றத்தை வச்சு அவர் தொடர்ந்து நிறையா வில்லனாகவே நடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சில படங்களில் ஹீரோவோட நண்பனாகவும் நடித்தார். வில்லனாக நடிக்கும்போது sathyaraj மாதிரி இவரும் தனக்குன்னு ஒரு பாணியை கிரியேட் பண்ணதால் பிரமாதமான வில்லனாக வலம் வந்தார். நிறைய வாய்ப்புகள் குவிஞ்சது. தமிழில் மட்டும் இல்லை, கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம்னு நிறைய மொழிகளில் நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் முந்நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. ஆனந்தராஜுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஆனந்தராஜோட குடும்ப படங்கள் இவை. தன்னோட மனைவி, மகன், மகளோட அவர் இருக்கிற படங்கள். ஆனந்தராஜோட ரெண்டு பசங்களுமே அழகாக இருக்காங்க. ஆனந்தராஜ் சாரும் அவரோட மனைவியும் இருக்கிற படங்கள் இவை. ஆனந்தராஜோட மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனந்தராஜோட மகள் ஒரு டாக்டர். ஆனந்தராஜ் மகளோட திருமண புகைப்படங்கள் இவை.
சில நேரங்களில் தன்னோட பிறந்த நாளை அநாத ஆசிரமத்தில் போய் கொண்டாடுறாரு ஆனந்தராஜ். பிறந்த நாள் அன்னைக்கு குடும்பத்தோடு அங்கே போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு இனிப்புகளும் சாப்பாடும் வழங்குறாரு. இவர்தான் ஆனந்தராஜின் உடன் பிறந்த தம்பி. இவருக்கு திருமணம் ஆகவில்லை. பாண்டிச்சேரியில் வசித்து வந்தார். சில வருடங்களுக்கு முன்பு மறைந்து விட்டார். ஆனந்தராஜுக்கு ஐந்து தம்பிகள், இரண்டு தங்கைகள் இருக்கிறார்களாம். இந்த கனகசபைதான் கடைசி தம்பியாம். பாஷா படத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரஜினி ஆனந்தராஜை கூப்பிட்டாராம். தன்னை அடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குது, அதை வந்து நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம் ரஜினி. உங்களை அடிக்கிற மாதிரி சீனில் நடித்தா அப்புறம் வெளியே நான் அடி வாங்கணுமே, அதனால் நடிக்க முடியாது அப்படின்னு ஆனந்தராஜ் சொல்ல, அந்த சீனில் நீங்கள் நடித்தா தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு ரஜினி வற்புறுத்தி சொல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த சீனை வேறு லெவலில் பண்ணியிருப்பார் ஆனந்தராஜ். இப்போ ஆனந்தராஜ் சாரோட பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குட்டி பாப்பா கிட்ட அவரை பற்றி கேட்கலாமா?
பாப்பா, ஆனந்தராஜ் சார் பிடிக்குமா உனக்கு?
ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் பக்கத்து வீடா?
ம்.
பாப்பியா அடிக்கடி பாப்பியா? என்ன சொல்லுவார்? என்ன பேசுவார்?
ம்.
பேசுவாரா? அண்ணா அவங்க வீட்டுக்கெல்லாம் போவியா?
ஆ. ஆ.
அப்படியா? ஏ அடிக்கடி போவியா எப்படி?
எப்பயாச்சும் ஒரு தடவை ஒரு தடவை கூப்பிடுவார்.
எப்பயாச்சும். எதுக்காக போவ? எதுக்காக?
என்னாச்சு கிஃப்ட்டு கொடுக்க.
ஓ சூப்பர்மா. என்னன்னு கூப்பிடுவார் உன்னை? ஏதாவது செல்ல பேர் வச்சிருக்காரா?
பேபி.
பேபின்னு கூப்பிடுவாரா? சரி சரி சரி. அவர் படத்துலலாம் வில்லனாலாம் நடிச்சிருப்பார்ல, அதெல்லாம் பார்த்து உனக்கு பயம் இல்லையா?
ஆமாம்.
பயம் இல்லையா? ஆனால் இப்போல்லாம் காமெடியாக நடிக்கிறாருல்ல.
ஆ.
அவர்கிட்ட உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? காமெடி பண்ணுவாரா?
ஆ.
ஆ, என்ன மாதிரி காமெடி பண்ணுவார்?
நல்லா பார்த்துப்பேன்.
Thank you. பாப்பா பேர்?
கிருத்திகா.
சூப்பர்மா, நல்லா படிப்பியா?
ஆ.
என்ன ஆகணும் பாப்பாவுக்கு எதிர்காலத்தில் என்ன ஆகணும்னு ஆசை?
கலெக்டர்.
பிரமாதமா.
இப்போ மேலும் சில பக்கத்து வீட்டுக்காரங்க ஆனந்தராஜ் சார் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஆனந்தராஜின் வீடு அமைந்திருக்கும் பகுதியில் முஸ்லிம் மக்கள் அதிக எண்ணிக்கையில் வசிக்கிறார்கள்.
ஆனந்தராஜ் சார் பற்றி பழகுவாரா?
அவர் ஆக்சுவலி ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப்பு.
சரி.
அவருக்கு இன்னொன்று என்னென்னா லைக் நோம்பு கஞ்சி, பிரியாணி அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரம்ஜான் வரும்போது கண்டிப்பாக அவருக்கு நோம்பு கஞ்சி எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம்.
ஓ
பிரியாணி அதெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறது. அதே மாதிரி அவங்க வீட்லேயும் இருந்து தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஸ்வீட்ஸு, பலகாரம் எல்லாமே வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து விடுவாங்க.
ஓஹோ,
எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக நாங்கள் இந்த வீட்டில் இருக்கோம். டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக இது நடந்துகிட்ருக்கு.
நல்லா க்ளோஸ்.
அவங்க குழந்தைங்க வந்துட்டு சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க.
அவரோட குழந்தைங்க சின்ன பிள்ளை.
ஆமாம், அவங்களோட குழந்தைங்கள் இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. இப்போ பொண்ணுக்கெல்லாம் அவங்க சின்ன பொண்ணாக இருக்கும் போது இங்கே வந்து எங்களுக்கு தீபாவளி, பொங்கலுக்கு எல்லாமே ட்ரெஸ் பண்ணி வ வருவாங்க.
ஓ பா ஆ
இப்போ அதே மாதிரி நாங்களும் ரம்ஜானுக்குலாம் வந்துட்டு அவங்களுக்கு கஞ்சி, பலகாரம் எல்லாமே கொடுத்து விடுறது.
ஓ சூப்பர். சாரோட பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்.
ரெண்டு பொண்ணு இல்லை?
ம்.
ஆ
ஒரு கேர்ள் ஒரு பாய்.
ஆ ஆ
அவங்க பொண்ணு டாட்டர் மேரேஜ்க்கெலாம் நாங்கள் போயிருந்தோம்.
Okay okay, thank you ma'am.
Thank you. போதும்.
வேறு ஏதாவது இருக்கு?
என்னுடைய பேர் வந்து சார் கௌபத்துல்லா அலி.
ஆ ஓ
நான் ராமநாதபுரம் மாவட்டம். நான் இங்கே தங்கி வேலை செய்கிறேன்.
ஓகே.
ஆனால் இந்த இடத்துல வந்து ஆனந்தராஜ் சார் வந்து வருவார், போவார்.
ஆ
ஜென்ரலாக யாரை பார்த்தாலுமே நல்லா கை கொடுத்து பேசக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்.
ஓ
ஆனால் அது மட்டும் இல்லை, சில உதவிகள்லாம் செஞ்சிகிட்டு இருக்காரு. முத முதல்ல அவர் லைக் பண்ணது வந்து பாஷா படத்தில் அவர் அந்த மூக்கு பொடி போட்டு அந்த ஸ்டைலில் அவர் அதிகமாக விரும்பினேன்.
ஆ
நல்ல மனிதர் அவர்.
சரி சார், யாருனாலும் பேசலாம், ஃப்ரீயாக பேசலாம் யாரும் வந்து.
யார் வேணாலும் பேசலாம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரைட் சார்.
யார் வேணாலும் பார்ப்பார், அவரே பார்ப்பார் யார் அவர் அப்படின்னு.
ஓ ஆ
அவர் உள்ளே போய் லாக் பண்ணிட்டு வெளியில் யாராவது கேட்டில் நின்றா கூட கூப்பிட்டு, ஏன்னா நான் நின்று என்னை கேட்டிருக்கேன், ஆனால் பாய் டிரைவர்னா தெரியும் அவருக்கு.
ஆ ஓ
அதனால் வந்து அப்படியாப்பா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, அந்த ஒரு தன்மை இருக்குது அவர்கிட்ட.
Super super super.
பார்த்தாலே சாப்பிட்டீங்களாங்கிற ஒரு வார்த்தையும் கேட்பார் அவர்.
அவரோட பொண்ணு வந்து டாக்டர் இல்லையா?
ஆமாம், அவங்க அவங்க டென்டல் டாக்டர்னு நினைக்கிறேன் சார்.
எம்பிபிஎஸ் டாக்டரா சார் அவங்க? எப்படி?
அவங்க பல் டாக்டர்.
டென்டல் டாக்டர். ஆ பாண்டிச்சேரியில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா, இங்கே இருக்காங்களா, சென்னையில் இருக்காங்களா தெரியல.
ஆமாம், அப்படி தான். அவங்க இங்கே வந்து வந்து போவாங்க சார். ஆனால் வந்து அவங்க அங்கே இருக்கிறாங்களா இங்கே இருக்கிறாங்களா தெரியல சார்.
ஆ சரி சரி.
ஆனந்தராஜ் சாரோட வீடு பார்த்தோம் இல்லையா, அந்த வீட்டிலேருந்து சில வீதிகள் தள்ளி இன்னொரு வீடும் அவருக்கு சொந்தமாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு அவருக்கு சொந்தமான வீடு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற வீட்டை ஆனந்தராஜ் சார் அவரோட மகளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறதா அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொல்கிறாங்க.